வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடகராசி சித்திரை மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற சித்திரை மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான நற்பலன்களும் அல்லது அசுப பலன்களும் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் செய்யக்கூடாதவை, வாழ்க்கையில் எதையாவது தவிர்க்க வேண்டியவை என்று சில விஷயங்கள் இருக்கும். அந்த வகையில் நாம் செய்யக்கூடாததுன்னா என்ன? புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையிலே எந்த நன்மையும் நடக்கலை, இதில் புதிதாக எந்த வேலையை தொடங்குறது அப்படி என்கின்ற கேள்வி வரும். எல்லாம் கிரகங்கள் தந்து கொண்டிருக்கக்கூடிய கெடு பலன்கள். குறைந்தது ஒரு சில மாதங்களாவது உங்களுக்கு நற்பலன்கள் நடந்து கொண்டு இருந்தது என்றால் அதற்கு முழுமையான காரணம் குரு பகவான் தான். மாற்றம் ஒன்றுதான் வாழ்க்கையில் மாறாமல் இருப்பது. இதற்கு காரணம் கிரக அமைப்புகள். கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் வாழ்க்கை என்பது பெரிதளவு கஷ்டங்கள் இல்லாமல் கேட்ட நேரத்தில் உதவி, சொந்த பந்தங்களால் நன்மைகளும் சந்தோஷமும், நண்பர்களால் பல வகையான நன்மைகளும், ஒவ்வொரு நாளும் இன்பமும் சந்தோஷமும் கிடைத்து கொண்டிருக்கும். இதே கிரகங்கள் தவறான இடங்கள் என்று சொல்லக்கூடிய கிரக அமைப்பாக மாறிவிட்டால் அனைத்தும் தலைகீழாக மாறிவிடும். நன்மைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே தீமைகள் நடப்பதற்கு காரணம் கிரகங்கள் மாற்றம் பெற்று அமருவதுதான். கடந்த சில ஆண்டுகளாக கடகராசிக்காரர்கள் அனுபவித்து வந்த வேதனைகளும் சோதனைகளும் இன்னும் சில மாதங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். காரணம், குரு பகவான். குரு பகவான் தான் ஒவ்வொரு ராசிக்குமே மையப்புள்ளி. அவர் நல்ல இடங்களில் இருக்கணும். அவர் ராசிக்கு பனிரெண்டு, ஜென்ம ராசியில் ராசிக்கு மூன்று, ராசிக்கு நான்கு, ராசிக்கு ஆறு, ராசிக்கு எட்டு, ராசிக்கு பத்து இந்த இடங்களில் அமரும்போது மிகவும் கடுமை காட்டுவார், கொடுமைகளை செய்வார். இதனால் வரையில் ஒரு சில மாதங்கள் நற்பலன்களை உங்களுக்கு கொடுத்து வந்த குரு பகவான் விரய குருவாக இன்னும் சில நாட்களில் அமரப்போகிறார். அப்படி அமரும்போது விரயங்களை தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாமல் உங்களுக்கு வீணான விரயங்களும் வீணான அலைச்சலும் வீணான மன உளைச்சலும் தேவையில்லாத குழப்பங்களும் வந்து கொண்டே இருக்கும். கடகராசி என்பது சந்திரனின் ஆளுமை மிகுந்த ராசி. சந்திர பகவான் ஒரு ராசியில் இரண்டே கால் நாட்கள் மட்டும்தான் அமர்ந்திருப்பார். அதை போல சந்திர பகவான் வளர்வதும் தேய்வதும் எப்படி இருக்கோ அதே போல தான் கெட்ட நேரம் கிரக மாற்றங்களால் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கும். பல வகையான இன்னல்களை உங்களுக்கு சந்திர பகவான் ராசி என்பதனால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்து விடுவார். எப்பவுமே ரிஷபம், கடகம், கன்னி, மீனம் இந்த நான்கு ராசிக்காரர்கள் மட்டும் மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், பாவ கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெறாத ஒரு ராசி. ரிஷபராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி அமைப்பார், சந்திர பகவான் உச்சம் பெறுவார். பாவர்கள் எந்த கிரகமோ ஆட்சி உச்சம் பெறுவதில்லை. அதே போல கடகராசியில் சந்திர பகவான் ஆட்சி அமைப்பார், குரு பகவான் உச்சம் பெறுவார். பாவ கிரகங்கள் உச்சம் ஆட்சி கிடையாது. கன்னி ராசியில் புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெறுவார். பாவர்கள் ஆட்சி உச்சம் கிடையாது. மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுவார், குரு பகவான் ஆட்சி அமைப்பார். பாவ கிரகங்கள் உச்சம் ஆட்சி இதில் கிடையாது. ஆகவே காலபுருஷ ராசி தத்துவப்படி இந்த நான்கு ராசியும் எப்போவுமே முன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அது என்ன முன் எச்சரிக்கை? நல்ல காலம் நல்ல நேரம் வருது இல்லையா, அப்போ உங்களுக்கு கொடுப்பாரு. இதை கெட்ட நேரத்திற்கும் கெட்ட காலத்திற்கும் அதை நீங்கள் சேமித்து வைத்து அதற்கு பிறகு அதிலிருந்து நீங்கள் கெட்ட காலத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு வழியை தேடிக்கணும். எதற்காக இவ்வளவு நேரம் சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, கெட்ட நேரன்றது எல்லோருக்கும் வரும், பன்னிரெண்டு ராசிக்கும் இருக்கும். மற்ற ராசிகளெல்லாம் பாவர்கள் ஆட்சி உச்சம் பெறதுனால அவங்களால கெட்டதையும் ஈஸியாக கடந்து வர முடியும், நல்லதை அதிகப்படியாக பெற முடியும். இந்த நான்கு ராசி மட்டும் கெட்டது நடந்தால் மென்மையான மனசு இல்லையா, உண்மையான மனசு இல்லையா, ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசி அல்லவா, நம்பிக்கை துரோகங்களை தாங்க முடியாமல் கண்ணீர் வடிக்கின்ற ராசி அல்லவா? அதனால் நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு கெட்ட நேரத்தில் அமைதியாக இருக்கணும். இது உங்களுக்கு ஒரு புரிதலாகவும் உங்கள் மீது இருக்கின்ற நல்லவங்க கெட்டு போகக்கூடாது என்கின்ற ஒரு அக்கறையில் கூட இதை எடுத்துக்கோங்க. சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம், நாம் பலன்களுக்குள் போகலாம். சந்திராஷ்டம தினங்கள் என்பது சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரம் தொடங்கக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் கட்டாயம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் திடீர் வெளியூர் பிரயாணம், திடீர் எங்காவது போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தால் கால நேரத்தை பார்த்து போகாமல் தவிர்ப்பது உத்தமம். அப்படி போயே ஆக வேண்டுமென்றால் அதற்குண்டான ராகு காலம், யமகண்டம் இதையெல்லாம் பார்த்து ஒரு பயபக்தியோடு போயிட்டு வாங்க. பிரச்சனைகளெல்லாம் முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம்.
சித்திரை மாதத்தில் கடகராசியான உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே நீசம் பெற்று அமருவார். தவறான பாதை, தவறான சேர்க்கை, தவறான நட்பு, குடும்பத்திற்கு ஜென்ம பகை. அந்த மாதிரி உங்களுடைய செயல்களாகப்பட்டது யாராவது தூண்டுதலின் பேரில் தப்பான வழியில் இதை செய்யலாம் அதை செய்யலாம்னாக்கா செய்யாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு நிறைய மனவேதனை இருக்குது. பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது பொருளாதார பொருளாதாரமாக இருக்கட்டும், உறவு சிக்கலாக இருக்கட்டும், செய்யற தொழிலாக இருக்கட்டும், அல்லது குடும்பமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும். அதுக்கு மற்றவங்க தவறான பாதையில் காட்டிடுவாங்க. உங்களுக்கு தான் அடுத்தவங்களுடைய ஆலோசனை என்பது ஒரு சிலர் ஏற்றுக்குவீங்க, ஒரு சிலர் ஏற்றுக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது மற்றவங்க பேச்சை கேட்டு தப்பான பாதையில் போகாதீங்க. எந்த கிரகங்கள் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்ததோ அதே கிரகங்கள் மாறும், நன்மைகளும் செய்யும். துன்பத்தை தாங்க முடியாதவங்க இன்பத்தை அனுபவிக்க தகுதி இல்லாதவங்களாக ஆயிடுவாங்க. உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கல, உங்களுக்கு அனுபவ பாடத்தை எல்லா கிரகங்களும் நடத்தி கொண்டு இருக்கு. இதனால் நீங்கள் செய்த சில தவறுகளையும் நம்பக்கூடாதவங்களை நம்பிய நம்பியதற்குண்டான பலன்களையும் இப்போ நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பொறுமையாக இருங்க, நல்லது நடக்கும். அடுத்தது கேது பகவான். கேது பகவான் இம்மாதத்தில் பயிற்சி பெற்று ராசிக்கு இரண்டில் வருவார். கேது பகவானை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இந்த இடத்தில் வந்து கேது பகவான் அமருகிறார் என்றாலே மிக மிக கவனமாக இருக்கணும். சிறிய வார்த்தை பேசியதால் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்துடும். வடிவேல் சொல்லுவார் இல்லையா, ஒரு சிறிய போ புறாவுக்கு இவ்வளோ பெரிய போரா, பெரிய அக்க போரா இருக்குன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு சின்ன வார்த்தை பேசுறதுனால குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். அமைதியாக இருங்க, நல்லது நடக்கும். எதையுமே விட்டு கொடுத்து பழக ஆரம்பிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடகராசிக்காரங்க துரோகங்களை வந்து சகிச்சுக்கிட்டு வாழறதில்ல. நான் மட்டும் உனக்கு நம்பிக்கையாக இருக்கேன், நீ எனக்கு வந்து துரோகம் செய்யலாமான்னு உடனுக்குடனே கேட்டுட்டு அது நன்மையோ தீமையோ கேட்டுட்டு பகையானாலும் பரவாயில்லன்ட்டு அமைதியாக உக்காந்துருவீங்க. அதனால் ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். மற்றவங்க செய்கிறது எல்லாமே தப்பு தான்.
மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு துரோகம்தான். அதை நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் கேட்டால் தான் பகையாளியாக மாறுவீங்க. நேரம் அப்படி இருக்குது. அதுக்காக கேட்காமலே இருந்துடலாமா நினைக்காதீங்க. நல்ல நேரம் வரும். சற்று பொறுமையாக இருக்கணும். அடுத்தது சனி பகவானை பொறுத்தவரையில் திருக்கணித ரீதியாக பயிற்சி பெற்று உங்களுக்கு அஷ்டம சனி விலகியாச்சுன்ற ஒரு பேசும் பொருள் இருக்குது. ஆனால் திருநள்ளாறு சனீஸ்வரன் ஆலயத்தில் தருகின்ற சனி பயிற்சி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான். ஏதாச்சும் ஒன்று ஒழுங்காக சொன்னால் தானே நாங்கள் அதை கடைப்பிடிக்கிறதுக்குன்ற ஒரு கேள்வி வரும். பஞ்சாங்கம் கொடுக்குறவங்க இப்படி கொடுத்தா அதை பலனாக சொல்லும்போது ஒரு விளக்கத்தோடு சொல்லிடலாம். அது ஒரு பஞ்சாங்கமாக இல்லாமல் இரட்டையாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனசை பொறுத்துக்கிட்டு கால போகிற போக்கில் எப்படி நடக்குதுன்றதை நீங்கள் அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது ராகு பகவான். ராகு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயிற்சி பெற்று அமருவது, அதாவது ஒரு நாம் போய்கிட்டு இருக்கிற பாதையில் ஓரளவுக்கு நல்லபடியாக போய்கிட்டு இருக்குனாக்கா தீய வழிகளை காட்டக்கூடிய மனிதர்கள் கட்டாயமாக வருவாங்க. எட்டாம் இடத்தில் ராகு. ராகு என்பவர் மாயக்காரன். தவறான பாதை, தவறான நட்பு, ஜென்ம பகன்னு சொல்கிற மாதிரி அந்த வழிக்கு கொண்டு சென்றுவார். அதுக்கப்புறம் பொருள் இழப்பு, ஏற்கனவே எல்லாமே இழந்துட்டு பல வகையில் கஷ்டத்தில் இருக்கீங்க. ராகு பகவான் சனி போனவொன்னே ராகு வந்துட்டாரா, இப்போ இந்த ஆள் என்ன பண்ண போகிறாருன்ற பயமெல்லாம் வேணாம். கஷ்டங்கள் இருக்குது. எந்த கிரகங்கள் கெடுத்ததோ அதே கிரகங்கள் கொடுக்கின்ற காலம் மிக அருகில் தான் இருக்குது. பொறுமை வேணும். வாழ்க்கையில் வந்து ஒரே நாளில் முன்னேற்றம் அடைஞ்சவங்க யாருமே நல்ல நிலையில் வாழ்ந்ததில்லை. கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் அவமானங்களும் சந்தித்து அதற்கு பிறகு முன்னேற்ற பாதையில் வைக்கும்போது எது வழி கரெக்டாக இருக்கும், எந்த வழி தவறாக்குன்னு உங்களுக்கே புரியும். மன அமைதியும் பொறுமையும் மிக அவசியம். ராகு எட்டில் இருக்கிறார், மிக கவனம். அடுத்தது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார். இதனால் வரைக்கும் வக்கரத்தில் இருக்கிறார். சித்திரை மாதம் நான்காம் தேதி தான் அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். நான்காம் தேதிக்கு பிறகு வருமானம் சற்று அதிகரிக்கும், நற்பலன்கள் நடக்கும். கவனிக்கணும், வருமானம் சற்று அதிகரிக்கும். அதுக்கப்புறம் நன்மைகள் ஓரளவுக்கு நடக்கணும். புதன் பகவான் நீசம் பெற்று இருக்கிறார். தேவையில்லாத மன பயமோ குழப்பங்களோ வேணாம், பொறுமையாக இருங்க.
சூரிய பகவான் உச்சம் பெற்று மேசராசியில் அமருவார் பத்தாம் இடத்தில். கடந்த இரண்டு மாதங்களாக, இல்லை மூணு மாதம்னு கூட சொல்லலாம், இரண்டு மூன்று மாதங்களாக குழப்பமோ, உடல் நலத்தில் பாதிப்போம், குடும்பத்தில் ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனையும், வர்ற வருமானம் இருந்தாலும் நிம்மதியாக சோறு கூட தின்னுங்க திங்க முடியாத அளவுக்கு கஷ்டங்களாக இருந்தது இல்லையா? அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு ஓரளவுக்கு நன்மைகளை சூரிய பகவானால் உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் உச்சம் பெற்று பத்தில் இருக்கிறான்னு கேட்டிங்கன்னாக்கா உடல் உஷ்ணத்தால் பாதிப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் விரயங்கள் ஏற்படும், வருமானமும் இருக்கும், கோபத்தை குறைக்கணும். அதுக்கடுத்ததாக குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறார், இருந்தார். இம்மாதத்தில் பயிற்சி பெற்று பனிரெண்டாம் ராசிக்கு வருவார். பனிரெண்டாம் ராசி என்பது பாதகம் சொல்ல முடியாது, வீணான விரயம், தேவையில்லாத அலைச்சல் இருக்கும். பொறுமையும் நிதானத்தையும் கடைப்பிடித்தால் எல்லா வகையிலும் நன்மைகள் நடக்கும். ச சற்று சிறிது காலம் மிக கவனமாக இருக்கணும். கண்டக சனியை சந்திச்சிட்டிங்க, அஷ்டம சனியை சந்திச்சிட்டிங்க. ராகு கேதுன்னா ஒரு ஒன்றரை வருஷம் இல்லைன்னா ஒரு மூணு வருஷம் வரைக்கும் தொல்லை கொடுப்பாங்க. அதுக்குள்ளே குரு பகவான் மாதிரி நன்மைகளை செய்ய ஆரம்பிச்சிடுவார். இது எல்லாம் கிரக அமைப்புகள் மட்டும்தான். தசா நல்ல நிலையில் இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. நன்மைகள் என்பது நடந்து கொண்டு இருக்கும்போது சிறு பாதகங்கள் வந்து கொண்டே இருக்கும். தசா சரியில்லாதவங்க தான் வாழ்க்கை என்பது பல வகையான துன்பங்களை கொடுக்கும். அதுக்கும் பரிகாரம் இருக்குது. செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது எப்பவுமே செவ்வாய் நீசம் பெற்று அமருவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கையம்மனை வணங்கி வருவதும், செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வலம் வந்து அவருக்கு நீங்கள் தீபம் ஏற்றுறது, மனமுருகி வேண்டி வர்றது, இப்படி செய்து வந்தால் பாதகங்கள் குறையும். சரி, ராகு பகவான் எட்டிலே வரப்போகிறார். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, ராகு பகவானுக்காக இருந்தாலும் சரி, கேது பகவானுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வருவதும், எதுவுமே நடப்பதாக இருந்தால் இறை சித்தம் இல்லாமல் நடப்பதில்லை. அவர் மேலே பாரத்தை போடுங்க. கொஞ்ச காலம் எவ்வளவோ தாங்கிட்டீங்க, இன்னும் சிறிது காலம் பொறுமையும் நிதானமும் இறை நம்பிக்கையும் கெடுத்த கடவுளே கொடுப்பார் என்ற முழு நம்பிக்கையுடன் இருங்க. அஷ்டம சனியில் கெடுத்துட்டாக்கா இதே சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வரும்போது தான் அது சரி செய்வார், இழப்புக்களை ஈடு செய்வார், நன்மைகளை அதிகமாக கொடுக்க ஆரம்பிப்பார். ஒன்பதாம் இடத்திற்கு மாறினோடனே நன்மைகள் நடக்கின்றது வந்து ஒரு கண் துடைப்பு, உங்களுக்கு ஆறுதலுக்காக சொல்கிறது. அஷ்டம சனி விலகும் போது தலை மேலே இருக்கக்கூடிய ஒரு சுமை, மனதில் இருக்கக்கூடிய ஒரு பயம், வாழ்க்கை மேலே இருக்கக்கூடிய ஒரு விரக்தி, நம்பிக்கை இல்லாத தன்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து கொண்டே வர்றது தான் ஒன்பதாம் இடம். அதிகப்படியான வெற்றி என்பது பதினோராம் இடம்தான். அஞ்சு வருஷம் கெடுப்பார். மற்ற அஞ்சு வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து உருவாக்கி கொண்டே வந்து பதினோராம் இடத்தில் நீங்கள் கேட்டது அள்ளி கொடுப்பார், தொட்டதை துலங்க வைப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற நற்பலன்களை செய்வதற்கு இதுதான் காரணம். இதுவே கண்டக சனி அஷ்டம சனி வர்றதுக்கு அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நீங்கள் போ பின்னாடி போனீங்கன்னாக்கா கட்டாயமாக நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகளை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி போகணும். போனீங்கன்னாக்கா அப்போ ஆறில் சனி பகவான் இருக்கும்போது உங்களையும் மீறி ஒரு தைரியம் தன்னம்பிக்கையில் தவறுகளை செய்திருக்கலாம். வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் கையில் வந்து அதை தக்க வைத்து கொள்ளாமல் நீங்கள் தவற விட்டுருக்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல கொடுத்துட்டா தான் ஏழு எட்டில் கெடுப்பார் இல்லையா? இப்போ ஏழு எட்டில் கெடுத்துட்டாரு, நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டாரு. இதுக்கு பிறகு ஒன்பதில் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு தான் வெற்றி மேல் வெற்றி வரும். உங்களுக்கு வந்து லோடு கணக்கில் வந்து பணம் கொட்ட போகுது. இதுக்கப்புறம் நீங்கள் எந்த இடத்துலேருந்து வந்தீங்களோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் நின்றுட்டு போகிறீங்க, சிகரத்தை தொட போகிறீங்க. பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. ஒன்பதில் ஓரளவுக்கு நன்மை செய்வார். பத்தாம் இட பத்தாம் இடத்தில் படு பாதகத்தை செய்வார். பதினோராம் இடத்தில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பார். இதிலிருந்து உங்கள் உடம்பை காப்பாற்றிக்கணும், உங்கள் தொழிலை காப்பாற்றிக்கணும், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக்கணும். நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றையும் உங்களை காப்பாற்றிக்கிட்டு வந்து அதுக்கு பிறகு தான் நீங்கள் இது எல்லாமே செய்துட்டு வெற்றி பெற்று நீங்களும் வாழ முடியும் என்பதை நிரூபிக்கலாம். பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை கட்டாயமாக கடராசி கடகராசிக்காரங்க கடைபிடித்தால் நன்மைகள் என்பது நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.